முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதுக்கு பிறகு ஒற்றுமையா செயற்படுற எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் இன்றைக்கும் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. கடந்த ஒரு சில நாட்களாக தொடர்ச்சியா இதே மாதிரியான சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருது. எதிர்வரும் நாட்கள்லையும் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் சொல்லி எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த ஒற்றுமையினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா இலங்கையில ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது என்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய விடுதலைக்காக அர்ப்பணிப்போட செயற்பட்ட மக்களுக்கும் அமைதியான முறையில் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அரசாங்கத்தினுடைய அச்சுறுத்தல் அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு சட்ட ஆலோசனை பெற்றுக் கொடுக்கப்படும், சட்ட ரீதியான உதவிகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்றதும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்தினுடைய ஒரு நோக்கம் சொல்லி ஒரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இன்றைய கூட்டத்தில் பல அரசியல்வாதிகள், ராஜபக்ச சார்பு அரசியல்வாதிகள் இந்த நாட்களில் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக தான் செயல்படுறாங்க. இந்த மாதிரியான பல அரசியல்வாதிகளை பார்க்க முடிஞ்சது. சாமர சம்பத் தசநாயக்க இருக்கிறார், GL Peiris இருக்கிறார், காதர் மஸ்தான், இந்த பக்கம் முஜிபுர் ரஹ்மான் இருக்கிறார். இந்த மாதிரியான பல அரசியல்வாதிகள் இருக்கிறத பார்க்க முடியுது. சாகல காரியவசம் இருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு சில முக்கியஸ்தர்களும் ஒரு சில தேரர்களும் இன்றைய கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தினுடைய சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினரும் இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது இந்த கூட்டத்தினுடைய ஒரு நோக்கம் சொல்லிதான் அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை தான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும், இல்லாட்டி கடந்த ஒரு சில நாட்களை பொறுத்த வரைக்கும் பேசு பொருள். அது சோசியல் மீடியாவில் இருக்கலாம், ஊடகங்களில் இருக்கலாம், அரசியல்வாதிகள் மத்தியிலே இருக்கலாம். ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமாக தான் தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. இன்னைக்கு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சேர்மன் தவிசாளர் வஜிர அபேவர்தன ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இருக்கிறார். அந்த ஊடக சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. இப்ப அவருடைய உடல்நிலை மோசமாகி இருக்கு, இல்லாட்டி சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நபர் என்ற மாதிரியான பல விஷயங்கள் வந்து மருத்துவர்களாலையும் சொல்லப்பட்டிருந்தது. நேற்றைய நீதிமன்ற வழக்கு விசாரணையிலையும் பல விஷயங்கள் தெரிய வந்திருந்தது. சட்டமாதிபர் திணைக்களம் சார்பா முன்னிலையாகி இருந்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தார். இந்த மருத்துவ அறிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என்று சொல்லியிருந்தாலும் கூட அது கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய அரச வைத்தியசாலை, அதுலேயும் தேசிய வைத்தியசாலைன்னு சொல்லும் போது அந்த அறிக்கைகளை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் தான் உருவாகும். அந்த அறிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு பிறகுதான் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருந்தது. அவருடைய உடல்நிலை சம்பந்தமா இன்றைக்கு நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் வஜிர அபேவர்தன சொல்றார், இவ்வளவு நாளும் ரணில் விக்ரமசிங்க நல்ல நிலையில தான் இருந்தார். அவர் சிஐடிக்கு கூப்பிடப்பட்டு காலை 9:30க்கு கூப்பிடப்பட்டிருந்தார். 3-4 மணித்தியாலங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்தார். அவருக்கு டீ கொடுத்திருக்க மாட்டாங்க, சாப்பாடு இருந்திருக்காது. அவருக்கு ஒரு வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ரூட்டீன் இருந்தது. இப்ப சிஐடிக்கு கூப்பிடப்பட்டது, அதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டது, நீதிமன்றத்துக்கு கூட்டி போகப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து பல மணித்தியாலங்கள் காத்திருந்தது, மின்சாரம் தடைப்பட்டது. இதன் காரணமா அவருடைய உடல்நிலையில வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அவருக்கு இருந்த பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகி இருக்கிறதுக்கான காரணம் சிஐடி நடத்தின விசாரணையும் அவர் கைது செய்யப்பட்டதும் நீதிமன்றத்தில் காத்திருந்ததும் மின்சாரம் தடைப்பட்டதும் தான் என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சேர்மன் தவிசாளர் வஜிர அபேவர்தன இன்றைய ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அவர் குறிப்பிட்டிருக்கிற இன்னும் ஒரு விஷயம், ஒரு ஆதாரத்தையும் ஒரு ஆவணத்தையும் கூட அந்த ஊடக சந்திப்பில் வந்து வஜிர அபேவர்தன காட்டியிருந்தார். இதுல இருக்கிற துரதிருஷ்டவசமான நிலைமை என்னன்னு சொன்னா, அவர் சொல்றார், வெலிக்கடைக்கு தான் ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக கூட்டி போயிருந்தாங்க. வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்படாட்டியும் கூட அங்க போய் சில பதிவுகள் நடத்தப்பட்டதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க ஒரு விளக்கமறியல் கைதி என்ற அடிப்படையில் அந்த குறிப்பேடுகள் அவருடைய பேரும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதும் ஒரு முக்கியமான விஷயம். அப்படியா இருந்தாலும் வெலிக்கடைக்கு வந்து சிறைச்சாலை பஸ்ல முன்னாள் ஜனாதிபதி கூட்டி போகப்பட்டிருந்தார். அந்த இடம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சொந்தமானது, அவர்களுடைய பரம்பரை காணி தான் அது. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரராக இருந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவினுடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள், அவருடைய குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு காணியா தான் அது இருந்தது. அந்த மாதிரியான ஒரு நபரை வந்து இப்படி மோசமா நடத்துறது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என்ற மாதிரி இன்றைய ஊடக சந்திப்பில் பல கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் சம்பந்தமா ஒரு ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்படணும் என்ற தீர்மானம் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டிருக்கு. என்ன சொன்னா, ஒரு நபர் வைத்தியசாலைக்கு போவாரா இருந்தா அவர் யாருன்றது கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நோயாளி என்ற அடிப்படையில் தான் அவருக்கான சிகிச்சைகள் கொடுக்கப்படும். எப்படி நாங்கள் ஒரு லோயர்கிட்ட போய் எங்களுடைய ரகசியங்களை சொல்றோமோ அதே மாதிரி ஒரு மருத்துவரை சந்திக்கிறதுக்கு போற சந்தர்ப்பத்திலையும் அவர்கிட்ட வந்து எங்களுடைய உடல்நிலை சம்பந்தமான ரகசியங்கள், வெளியில சொல்லக்கூடாத பல விஷயங்கள் இருக்கும். இது மருத்துவரினுடைய ஒரு எதிக்ஸ் என்ற அடிப்படையில எப்படி ருக்ஷான் பெல்லன தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதிப்பணிப்பாளர் ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமா வெளித்தரப்புக்கு, மூன்றாம் தரப்புக்கு இந்த தகவல்களை வெளிப்படுத்தினார் என்றதன் அடிப்படையில அவர் ஒரு மருத்துவர் என்ற அடிப்படையில ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கின்ற செய்தி வந்து இன்னைக்கு வெளிவந்திருக்கு. ஆனா கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதிப்பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லன இன்றைக்கும் காலையில ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமா தெளிவுபடுத்தி இருந்தார். அவர் சொல்றார், இந்த மாதிரி தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனா எல்லாருமே வந்து என்னட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, என்னால மற்ற வேலைகள் செய்ய முடியாம இருந்தது, அதனால தான் இந்த ஊடக சந்திப்பை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன், அவருடைய உடல்நிலை சம்பந்தமா ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்குன்னு சொல்லி ருக்ஷான் பெல்லன சில விஷயங்களை தெளிவுபடுத்தி இருந்தார். தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் என்ற பதவியை வகிக்கிற நபர் தானா இருந்தாலும் கூட வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் நாயகத்தால தான் அந்த மருத்துவர் குழாம் ரணில் விக்ரமசிங்கவினுடைய கண்காணிப்பு சிகிச்சைக்குன்னு சொல்லி ஒரு 6 பேரை கொண்ட மருத்துவ குழாம் நியமிக்கப்பட்டிருக்கு. அந்த குழுவை நியமிச்சவர் நான் கிடையாது. அங்க என்ன நடக்குதோ அந்த விஷயங்களை மட்டும் நான் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி இருந்தேன். இதை வந்து எப்படி பிழையானதுன்னு சொல்லி சொல்ல முடியும்? இது வேற எந்த நாட்டுல நடந்தாலும் கூட, இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சிகிச்சைக்குன்னு சொல்லி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாலும் கூட அதை பற்றின தகவல்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. அந்த அடிப்படையில தான் நானும் கூட இந்த தகவல்களை வெளிப்படுத்தி இருந்தேன் என்ற மாதிரி ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். நேற்று நடத்தப்பட்ட போராட்டத்திலையும் ட்ரம்ப்ட அமெரிக்க ஜனாதிபதியிட்ட உதவி கேட்டும் ஒரு போர்டு வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. சரி, எப்படியா இருந்தாலும் ருக்ஷான் பெல்லனவினுடைய ஊடக சந்திப்பை பொறுத்த வரைக்கும் இந்த முன்வைக்கப்படுற விமர்சனங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று சொன்ன அவர் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தொகுதி அமைப்பாளர் என்ற அடிப்படையில் நேற்றைய வீடியோவில் நாங்கள் கூட சொல்லியிருந்தோம். இந்த மாதிரியான விமர்சனங்கள் தன்மையில சோசியல் மீடியாவிலேயும் முன்வைக்கப்படுது. எல்லா கட்சிகளோடையும் எனக்கு சம்பந்தம் இருக்கு, எல்லா கட்சிகளும் சேர்ந்து செயற்படுறதுக்கு எனக்கு அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிறாங்க, இதுக்கும் அதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருந்தார். ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமா குறிப்பிடும் போது அவருக்கு ஒரு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கு. ஆனா அவசரமா செய்ய வேண்டிய தேவை கிடையாது. அவர் ஒரு விளக்கமறியல் கைதி என்ற அடிப்படையில் மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு நடத்தப்பட்ட சோதனைகளுக்கு பிறகு அவர் ஐசியூல அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனா இப்ப அவருக்கு பிணை கிடைச்சிருக்கு. இதுக்கு பிறகு அவருக்கு தேவையான விதத்தில் அவருடைய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டியது கட்டாயமானது என்று சொல்லி சொன்னாலும் கூட அவசரமா இப்போதைக்கு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் இதுக்கு முதல் யார்கிட்ட சிகிச்சை பெற்று வந்தாரோ அந்த மருத்துவர்கிட்ட போக முடியும். தனியார் வைத்தியசாலையில போய் வேணும்னு சொன்னா அவருக்கு தேவையான சத்திர சிகிச்சையை செய்து கொள்ள முடியும் என்ற மாதிரியான சில தெளிவுபடுத்தல்கள் கூட இன்றைக்கு ருக்ஷான் பெல்லனவால சொல்லப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. உடல்நிலை சம்பந்தமா அந்த ஊடகவியலாளர்கள் அந்த ஊடக சந்திப்புல வந்து கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இவ்வளவு பிரச்சனை இருக்கிற ஒரு நபர் தானா ஜனாதிபதியா இலங்கையில பதவி வகிச்சிருந்தார், எப்படி ஒரு செயற்பாட்டு அரசியல் அவரால் ஈடுபட முடியும் என்ற மாதிரி கேள்வி கேட்டதும் அவர் சொல்றார், ஒரு செயற்பாட்டு அரசியலுக்குன்றதுக்கு உடல்நிலை சம்பந்தமா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, அவருடைய மூளைதான் முக்கியமானது என்ற மாதிரி சொல்லியிருந்தார். மகதீர் முகமற்ற வயதும் கூட 90 வயதை கடந்த ஒரு நபர், அவரும் ஒரு ஆட்சியை பொறுப்பேற்று நடத்தியிருந்தார். அந்த அடிப்படையில மூளை இருக்கிற நபர்கள் யாரா இருந்தாலும் உடல்நிலை சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, ஆட்சி செய்ய முடியும், ஜனாதிபதியா பதவி வகிக்க முடியும் என்று சொல்லியிருந்தார். இன்னும் சில கேள்விகள் கேட்கப்பட்ட நேரத்தில் ருக்ஷான் பெல்லன சொல்றார், எதிர்காலத்தில் அவருடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கும் என்ற மாதிரி கேட்கப்பட்டிருந்தது. இது ஒரு அரசியல் ஊடக சந்திப்பா இல்லாட்டி அவருடைய உடல்நிலை சம்பந்தமான தெளிவுபடுத்தலை விடுக்கிற ஒரு ஊடக சந்திப்பான்ற கேள்வியும் கூட அந்த அதுல சொல்லப்பட்ட கருத்துக்களை பார்க்கிற நேரத்துல நமக்கு ஏற்படுது. அவர் எதிர்காலத்திலேயும் செயற்பாட்டு அரசியல தீவிரமாக ஈடுபட முடியும். புண்ணியம் பண்ணியிருக்கணும் ரணில் விக்ரமசிங்க. ஏதாவது ஒரு இப்படியான ஒரு பிரச்சனை நடந்ததன் காரணமாக தான் இந்த அளவுக்கு அவருடைய உடல்ல வந்து சிக்கல்கள் இருக்கின்றது வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இதுக்கு பிறகு உரிய முறையில சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு ஒரு இளைஞர் மாதிரி ரணில் விக்ரமசிங்கவால எதிர்வரும் நாட்கள்ல வந்து செயல்பட முடியும். ஆனா இந்த நாட்கள்ல வந்து 60 வயதை கடந்திருக்கிற இந்த மாதிரியான நபர்களுக்கு இது அவருடைய உடல்நிலையில ஏற்பட்டிருக்கிற சிக்கல்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது என்ற மாதிரியான கருத்தும் கூட இன்றைய ஊடக சந்திப்புல வந்து சொல்லப்பட்டிருந்தது. 60 வயதை கடந்திருக்கிற ஒரு நபர் என்று சொன்னா இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் மத்தியில வந்து 60 வயதாகி இருக்கிற நபர்கள் மத்தியில் இருக்கிற அதே நோய்கள், அதே நோய் அறிகுறிகள் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இருக்கு. இது பலருக்கு இருக்கிற நோய்கள் தான் என்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கூட ருக்ஷான் பெல்லன்னு சொல்லியிருந்தார். அப்படியா இருந்தாலும் அவர் சம்பந்தமா ஒரு ஒழுக்காற்று விசாரணை நடத்துறதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கு.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதுக்கு பிறகு பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. இன்றைக்கு அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பிலையும் கூட அமைச்சர் விஜித ஹேரத் ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அவர் கூட தெளிவுபடுத்தி இருந்தார். அதுல வந்து ஜனாதிபதியா இருக்கிற நபர் எப்படி தனிப்பட்ட பயணமா இருக்க முடியும், ஸ்டேட் விசிட்டா இருக்க முடியும், உத்தியோகபூர்வமான பயணமா இருக்க முடியும் என்ற மாதிரியான பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, வெளிநாட்டுக்கான பயணம் விமான டிக்கெட்டுக்கான பயணம்ன்றதை சாதாரணமா கருத முடியாது என்றது. எப்படியா இருந்தாலும் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கு, நீதிமன்றம் அதுக்கான உத்தரவை பிறப்பிக்கும் சொல்லி இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய ஊடக சந்திப்பிலையும் ஒரு தெளிவுபடுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில பிரதிபலிப்பாளர் ருக்ஷான் பெல்லனேவினுடைய கருத்துக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்னும் ஒரு நாள் இல்லாட்டி 2 நாட்கள் வைத்தியசாலையில தங்கியிருந்து சிகிச்சை பெறுவார். அதுக்கு பிறகு அவர் வெளியேறுவார். தனியார் வைத்தியசாலையில் வேணும்னு சொன்னா சிகிச்சை பெற முடியும். சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இருந்தாலும் கூட அவசரமா செய்ய வேண்டிய தேவை கிடையாது என்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அவர் வெளியேறினதுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார் என்றது நேற்று கட்சியால் அறிவிக்கப்பட்டிருக்கு. எப்படியான உரையா இருக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.